ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதனுக்கு கிட்டுகின்ற மூன்று பெரிய அருட்கொடைகள் என்று சொல்லிவிட்டு, ஒன்று அண்டை வீட்டுக்காரன். இந்த உலகத்திலே நீங்க நரகத்தை பார்க்கணும்னா ஒரு மோசமான அண்டை வீட்டுக்காரன் வந்தா போதும், அவன் உலகத்திலே நீங்க நரகத்தை பார்க்கணும். இந்த அண்டை வீட்டுக்காரர்களை பற்றி இஸ்லாம் மிக விரிவாக பேசியிருக்கிறது. ஏதோ ஒரு வார்த்தையில சொல்லி முடிக்க, இவன் முஸ்லீம் அல்ல என்று மூன்று முறை சொன்னார். யாரை குறித்து பெருமானார் இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டபோது, எவரை கண்டு அண்டை வீட்டுக்காரர்கள் அஞ்சுகிறார்களோ அவன் முஸ்லீம் அல்ல என்று சொன்னார். இப்ப அடுத்த கேள்வி, யார் அண்டை வீட்டினர் என்று ஒரு கேள்வி. பக்கத்து வீட்டுக்காரன் மட்டும்தான் அண்டை வீட்டினர் அல்ல. அடுத்தது, அண்டை வீட்டுக்காரனோடு பிரச்சனை வந்து விட்டால் எப்படி சமாளிப்பது என்று ஒரு கேள்வி. இப்போ பெருமானிடத்தில் ஒருவர் வந்தார், பக்கத்து வீட்டுக்காரனோட தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, தாங்க முடியல அப்படின்னா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சையதுனா முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மயீன் இலா யௌமித்தீன். எல்லா புகழும் ஏக இறைவனுக்கே உரியது. சாந்தி சமாதானம் நபிமார்கள் மீதும் இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்தம் உற்றார் தோழர் அனைவர் மீதும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய உரையில் அண்டை வீட்டினரை பற்றி சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். உன் வீட்டை தேர்வு செய்யும் முன் உன் அண்டை வீட்டினரை தேர்ந்தெடுத்துக்கொள். இப்படி ஒரு பழமொழி. நீ வீடு வாங்க போகிற, வீட்டை தேர்ந்தெடுக்க முன்னால் பக்கத்து வீட்டுக்காரன் யார் என்று பார்த்துக்கொள் என்று ஒரு பழமொழி. நண்பர்கள் இன்றி வாழலாம், அண்டை வீட்டினர் இல்லாமல் வாழ முடியுமா என்று ஒரு பழமொழி. ஆனால் இதெல்லாம் இந்த காலத்துக்கு பொருந்தி வருமானு தான் இப்போ கேள்வி. இப்போ பக்கத்து வீட்டுக்காரன் யாருன்னே தெரியாது, அவன் அவன் கதவை மூடிக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்கான். அவன் யார், என்ன படித்தான், எந்த ஊருக்காரன், அவனுக்கு எத்தனை குழந்தை இருக்குது, அவன் தொழில் என்ன, ஒன்றும் தெரியாது. ஆக உறவு கொள்ள பல பேர் தயாராக இல்லை. இன்னும் சில பேர் உதவி கேட்டு வந்துடுவானு பயந்து போய் தொடர்பு கொள்ளாமலே இருக்கிறார். ஏதாவது லிஃப்ட்டில் போகும்போது ஹாய், பார்க்கில் பார்க்கும்போது ஹலோ how are you, அதோடு முடிஞ்சுதான் அண்டை வீட்டுக்கார உறவு இன்றைக்கு. ஆனால் இது யாருக்கு பொருந்தும் என்றால் நகர்ப்புற மக்களுக்கும் கொஞ்சம் பணக்காரர்களுக்கும் இது பொருந்தும். ஆனால் இன்னும் சாதாரண மக்கள், கிராமத்து மக்கள், நடுத்தர குடும்பங்கள் அண்டை வீட்டினர் உறவுகளை வைத்து கொண்டு தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அண்டை வீட்டுக்காரர்கள் இவ்வாறு ஒட்டாமல் இருக்கிறது ஒரு வகை. இன்னொரு வகை எப்போதும் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பது, உரசிக்கொண்டே இருப்பது, அவனை பற்றி புறம் பேசுகிறது, சண்டை போடுறது, அவதூறுகளை பேசுகிறது, ஒரே சண்டை மயம். அதுதான் அண்டை வீடா சண்டை வீடா என்று ஒரு கேள்வி வருகிறது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதனுக்கு கிட்டுகின்ற மூன்று பெரிய அருட்கொடைகள் என்று சொல்லிவிட்டு, ஒன்று அண்டை வீட்டுக்காரன், ரெண்டாவது சொன்னார்கள் விசாலமான வீடு, சாதாரண வீடு சொல்லலை, விசாலமான வீடு, ஏற்றமிகு வாகனம், வாகனமும் வேணும். மற்றவங்கெல்லாம் மனிதனுடைய அடிப்படை தேவைகளை பற்றி சொல்லுகிற போது உணவு, உறைவிடம், உடை மூணு தான் சொல்லுவாங்க. ரோட்டி, கப்படா, மகான் மூணு தான் சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் கூட ஒன்று சேர்க்குறாங்க, வாகனம். வாகனம் கூட ஒரு அடிப்படை தேவை. ஆக நல்ல அண்டை வீட்டுக்காரன் வேண்டும், விசாலமான வீடு வேண்டும், நல்லதொரு வாகனம் வேண்டும் என்று சொல்கிறார்கள். நல்ல வீட்டுக்காரன் அப்படிங்கிறது வாழ்க்கையில் கொடுத்து வச்ச விஷயங்களில் ஒன்று. அதே மாதிரி இந்த உலகத்திலே நீங்கள் நரகத்தை பார்க்கணுன்னா ஒரு மோசமான அண்டை வீட்டுக்காரன் வந்தால் போதும், அவன் உலகத்திலே நீங்கள் நரகத்தை பார்த்துக்கலாம். ஆகவே நல்ல அண்டை வீட்டுக்காரங்க ரொம்ப முக்கியம். அப்படி வாசிச்சிட்டாங்கன்னா நமக்கு பெரிய பாக்கியம்தான். பொதுவாக உறவினர்கள் தான் அவசரத்துக்கு உதவுவார்கள். ஆனால் பல விஷயங்களை உறவினர் வரத்துக்கு நேரமாகும். யார் உதவுவது? பக்கத்து வீட்டுக்காரன் தான் உதவ போகிறான். அது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அண்டை வீட்டுக்காரர்களை பற்றி இஸ்லாம் மிக விரிவாக பேசியிருக்கிறது. ஏதோ ஒரு வார்த்தையில் சொல்லி முடிக்கல. பொதுவாக சில தத்துவங்களை சொல்வார்கள், அயலாரை நேசி, அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. இஸ்லாம் மனிதனுடைய கடமைகளையே ரெண்டு வகையாக பிரிக்கிறது. ஹுக்கூக்குல்லா, ஹுக்கூக்குல் இபாத். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இறைவனுடைய படைப்புகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ரெண்டாக பிரிக்குது. ரெண்டுமே முக்கியமானது. இதில் விட முடியாது, ரெண்டாவது பகுதியை விட முடியாது. சூரா நிசாவிலே 36வது வசனம் எப்படியெல்லாம் மனிதர் உறவுகள் அமைய என்பதற்கான ஒரு குறிப்பு காணப்படுகிறது. இதனுடைய ஆர்டரை, வரிசையை நீங்கள் பார்க்கணும். முதலாவதாக அந்த வசனம் சொல்லுகிறது, அல்லாவுக்கு அடிபணியுங்கள், அல்லாவுக்கு யாரையும் இணையாக்காதீர்கள். இது முதல் கடமை. அதுக்கு அடுத்தபடியாக என்ன வருகிறது? தாய் தந்தையரை நல்ல முறையில் நடத்துங்கள். அடுத்தது மூன்றாவதாக உறவினர்கள், அனாதைகள், வறியோர்கள். உறவினர், தாய் தந்தையருக்கு அடுத்தது யார்? உறவினர், அனாதை, வறியவர்கள் ஆகியோரை நல்ல விதமாக நடத்துங்கள். அடுத்தபடியாக உறவினரான அண்டை வீட்டார், உறவினர் அல்லாத அண்டை வீட்டார், பக்கத்தில் வசிக்கும் நண்பர்கள், வழிப்போக்கர்கள், பயணத்தில் இருக்கிற வழிப்போக்கர்கள், அடிமைகள், இவர்களோடு நயமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். வீண் பெருமையிலும் கர்வத்திலும் உழலாதீர்கள், அவர்களே அல்லாஹ் நேசிப்பதில்லை. எல்லாம் பெருமை அடிக்காதீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒழுங்காக நடந்துக்கிடுங்க. அப்போ இந்த வரிசையை பாருங்கள். ஒன்றை முதலாவது இறைவன், இறைவனுக்கு அடுத்தபடியாக பெற்றோர்கள், அடுத்தபடியாக வரவினர்கள், உறவினர்கள், அனாதைகள், ஏழைகள், வறியவர்கள், அடுத்தபடியாக அண்டை வீட்டுக்காரர்கள், நண்பர்கள், வழிப்போக்கர்கள், அடிமைகள். இவ்வளோ பேருக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது மார்க்கத்தில்.
ஆக இந்த விஷயங்களை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், மறுமையிலே ரெண்டு நபர்களுக்கான வழக்குகளில் விசாரணைக்கு அல்லாஹ் எடுத்துக்கொள்வது அண்டை வீட்டினர் சம்பந்தப்பட்ட வழக்கு தான். ரெண்டு பேர் டிஸ்பியூட், பல பேருக்கு டிஸ்பியூட் வருது. அண்ணன் தம்பிகள் டிஸ்பியூட் வரும், வேறு பிரச்சனைகளும் பங்காளிகளும் டிஸ்பியூட் வரும், எல்லாம் பல பல வகையான வழக்குகள் இருக்குது. இந்த வழக்குகளில் முதலாவதாக இறைவன் எடுத்துக்கொள்வது ரெண்டு அண்டை வீட்டினர் சம்பந்தமான விஷயத்தை தான் இறைவன் எடுத்துக்கொள்வான் என்று பெருமானார் சொன்னார்கள். இன்னும் சொன்னார்கள், ஒரு முறை சொன்னார்கள், இவன் முஸ்லீம் அல்ல, இவன் முஸ்லீம் அல்ல, இவன் முஸ்லீம் அல்ல என்று மூன்று முறை சொன்னார். யாரை குறித்து பெருமானார் இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டபோது, எவரை கண்டு அண்டை வீட்டுக்காரர்கள் அஞ்சுகிறார்களோ, எவரை கண்டு அண்டை வீட்டுக்காரர்கள் அஞ்சுகிறார்களோ அவன் முஸ்லீம் அல்ல என்று சொன்னார்கள். தொல்லை தருபவன் சோனம் புக மாட்டான், தொல்லை தருபவன் சோனம் புக மாட்டான். இன்னொரு ஹதீஸ், ஒரு முறை சஹாபாக்கள் எல்லோரும் பெருமானார் ஒலு செய்த பிறகு அவர்களிருந்து வழிகின்ற அந்த தண்ணீரை எடுத்து தங்கள் கரங்களிலே தேய்த்து கொண்டார். ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று பெருமானார் கேட்டார். உங்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாக நாங்கள் இப்படி செய்கிறோம் என்று சொன்னபோது பெருமானார் சொன்னார்கள், எவர் இறைவனும் இறை தூதரும் அவனை நேசிக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ, எவர் இறைவனும் இறை தூதரும் அவனை, அந்த மனிதனை நேசிக்க விரும்புகிறாரோ, அவர் பேசினால் உண்மையே பேசட்டும், கொடுத்த அமானத்தை பாதுகாக்கட்டும், அண்டை வீட்டாரும் நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும். ஆக இந்த தண்ணி ஊற்றி கழுவுறது இந்த மாதிரியான சடங்கெல்லாம் வேண்டாம்ப்பா. இந்த மாதிரி சடங்காச்சாரங்கள்லாம் இஸ்லாத்தில் ஒன்றும் கிடையாது. இது மாதிரியான போலி விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. உண்மையிலே என் மீது உனக்கு அன்பு இருக்கிறது, உனக்கு உண்மையானால் நீ இதை செய், எதை? உண்மையை பேசு, அமானத்தை காப்பாற்று, நெய்பர்களை அண்டை வீட்டு நல்ல முறையில் நடத்து என்று சொன்னார். ஆக இவையெல்லாம் அண்டை வீட்டினை பற்றி சொல்ல சில கருத்துக்கள். இப்போ அடுத்த கேள்வி, யார் அண்டை வீட்டினர் என்று ஒரு கேள்வி. பக்கத்து வீட்டுக்காரன் மட்டும்தான் அண்டை வீட்டினர் என்பா அல்ல. உங்களோடு வேலை பார்க்கிறவன், உங்களோடு ஒன்றாக படிக்கிறவன், உங்களோடு உடன் பயணம் செய்கிறவன், அல்லது சிறிது நேரம் ஒரு மார்க்கெட்டில், ஒரு பூங்காவில், ஒரு பார்க்கில், ஒரு பீச்சில் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கான் பக்கத்தில், அவனும் அண்டை வீட்டினர் தான். ஆக இவை எல்லாரும் அண்டை வீட்டினர்கள், வழிப்போக்கர்கள், பயணத்தில் இருப்பவர்கள். இதில் முஸ்லீம் முஸ்லீம் இல்லாத வேறுபாடு கிடையாது. எல்லா அண்டை வீட்டினரும் ஒன்று தான். உள்நாட்டுக்காரன், வெளிநாட்டுக்காரன், சொந்த ஊருக்காரன், வெளியூர்காரன், இந்த பேச்செல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக இவையெல்லாம் அண்டை வீட்டினர்கள். பெருமானிடத்திலே கேட்கப்பட்டது, அண்டை வீட்டினர் என்றால் யார் என்று சொன்னபோது, 40 வீடு உன் வீட்டுக்கு முன்னாலேயும், வலப்புறத்தில் 40 வீடும் இடப்புறத்தில் 40 வீடுன்னு சொன்னார். 40 வீடு இப்போ எங்கேயும் எங்கே வரைக்கும் போகும்? கடைசி வரைக்கும் போகும். நம்ம இங்கே எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் போனால் கடைசி வரைக்கும், அந்த பாலம் வரைக்கும் போகும்.
அடுத்தபடியாக சொன்னார்கள், அதில் முன்னுரிமை இருக்கிறது. இவ்வளோ பேர் இருந்தாலும் யாருக்கு முன்னுரிமை என்று ஒருவர் பெருமானிடத்திலே கேட்டார். எவருடைய தலைவாசல் உன்னுடைய தலைவாசலுக்கு அதி நெருக்கமாக இருக்கோ அவருக்கு முன்னுரிமை. ஆக க்ளோசஸ்ட் நெய்பர், யார் ரொம்ப பக்கத்தில் இருக்காங்களோ அவங்களும் அதிகமான முன்னுரிமை. இன்னொன்று சொன்னார்கள், உறவினரான அண்டை வீட்டினாருக்கு அதிக உரிமை, உறவினர் அல்லாத அண்டை வீட்டாரை விட உறவினரான அண்டை வீட்டாருக்கு அதிக உரிமை என்று சொன்னார்கள். ஆக இதுதான் அண்டை வீட்டினர் யார் என்பதை பற்றிய சில கருத்துக்கள். இப்போ அடுத்தபடியாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது இது ரொம்ப விரிவாக இஸ்லாத்தில் சொல்லியிருக்கு. பெருமானார் சொன்னார்கள், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், வானவர்களுடைய தலைவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு தொடர்ந்து அண்டை வீட்டின் உரிமைகளை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அதை கேட்க எனக்கு பயம் வந்துவிட்டது. நம்முடைய சொத்துல கூட அவங்களுக்கு பங்கு வந்துவிடும் என்ற சட்டம் வந்துவிடுமோ என்று அஞ்சுகின்ற அளவுக்கு அவ்வளோ உரிமைகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஒருவர் கேட்டார் பெருமானிடத்திலே, நான் நல்லது செய்கிறேனா கெட்டது செய்கிறேனா என்பதை எப்படி அறிவது என்று கேட்டபோது பெருமானார் சொன்னார்கள், உன் அண்டை வீட்டுக்காரன் நீ நல்லது செய்வதாக சொன்னாய், நல்லதான் செய்கிறாய். அவன் கெட்டது செய்வதாக சொன்னால் நீ கெட்டதுதான் செய்கிறாய் என்று சொன்னார். இப்போ என்ன அர்த்தம்? பக்கத்தில் உள்ளவனுக்கு நம்மளை பற்றி நல்லா தெரியும், தூரத்தில் உள்ளவன் நம்ம எல்லாம் புகழ்வான், பெரிய அறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர் சொல்லுவான். பக்கத்து வீட்டுக்காரன் போய் கேட்டால் தான் நம்ம வண்டவாளமெல்லாம் யாருக்கு தெரியும்? அவனுக்கு தான் தெரியும். அவன் கொடுக்குற சர்டிஃபிகேட் தான் பெரிய சர்டிஃபிகேட், அவன் தான். அப்போ அண்டை வீட்டினருக்கு என்னென்ன கடமைகள் இருக்குது? முதலாவதாக ரெண்டாக பிரிக்கிறேன், செய்ய வேண்டியன செய்யக்கூடாதன ரெண்டாக பிரிச்சிருவோம். பெருமானார் சொன்னார்கள், உதவி கேட்டால் உதவுங்கள், கடன் கேட்டால் கொடுங்கள், துயர வேலைகளில் நிவாரணம் அளியுங்கள், நோயுற்றால் விசாரியுங்கள், மரணச் சடங்குகளிலே கடந்து கொள்ளுங்கள், நல்லது நடந்தால் வாழ்த்து கூறுங்கள், தீயவை நடந்தால் அனுதாபம் தெரியுங்கள் சொல்லிவிட்டு காற்று கிட்டாதவாறு உங்கள் சுவர்களை உயரமாக எழுப்பாதீர்கள், அவர்களுக்கு தொல்லை தராதீர்கள் என்று சொன்னார். அதாவது இல்லை எல்லாம் அடங்கிவிடுது. இப்போ அண்டை வீட்டுக்காரனுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான பணி, அவன் பசி இல்லாமல் நீங்கள் பார்க்கணும். அண்டை வீட்டுக்காரன் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவன் முஸ்லீம் அல்ல. அண்டை வீட்டுக்காரன் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவன் முஸ்லீம் அல்ல என்று சொன்னார். அது புரிஞ்சுக்கலாம், அவங்க வருமானம், அவங்களுடைய சூழ்நிலை ஓரளவுக்கு நம்மால் புரிந்து கொள்ள முடியும் அவர் நிலை. இப்போ ஒருவர் கேட்டார், எங்ககிட்ட ஒன்றுமே இல்லையே கொடுக்கறதுக்கு, அண்டை வீட்டு நாங்களே ஏழையாக இருக்கோம், நாங்கள் எப்படி கொடுக்குறது என்று பெருமானிடத்தை கேட்டபோது, நீ வைக்கிற குழம்பில் கொஞ்சம் தண்ணீரை அதிகமாக ஊற்றி விடு, கொஞ்சம் குழம்பையாவது கொடுத்து விடு என்று பெருமானார் சொன்னார். ஆக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம கொடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இன்னும் சொன்னார்கள், அண்டை வீட்டுக்காரன் ஒரு குச்சியை உனது சோரில் குத்தி கொள்வதற்காக அனுமதி கேட்டால் அவனுக்கு அனுமதி கொடு. இப்போ ஏதாவது ஒரு காரணத்துக்காக சார் உங்கள் சுவரில் ஆணி அடிச்சுக்கிறேன், ரெண்டு பேருக்கும் பொதுவான சுவராக இருக்கும் இல்லையா? இவன் ஆணி அடிக்கிற சத்தம் கேட்டாலும் உலகமே இடிஞ்சு போன மாதிரி ஓடி வந்துடுவான் இவன் இல்லையா? பல பேர் என்னத்தையோ நடக்க போகுதுன்னு சொல்லி சின்ன சின்ன உதவிகள் செய்வதற்கு பலர் தயங்குவார்கள். குச்சியை சொருகிக் கொள்வதற்கு அனுமதி கிடைத்தால் கொடுங்கள். அப்போ எந்தையெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியுமோ. இந்த நபிமொழியை கொஞ்சம் விரிவாக இந்த கால சூழ்நிலைக்கு விரித்து பார்த்தால், சார் உங்கள் மொட்டை மாடியில் கொஞ்சம் துணியை காய போட்டுக்கப்பா, சார் உங்கள் நிலம் கொஞ்சம் காலியாக கிடக்குது, எங்கள் வாகனத்தை நிறுத்திக்கப்பா, தண்ணி கொஞ்சம் சார், கொஞ்சம் இங்கே தண்ணி இல்லை, இங்கே தண்ணி கொடுங்க சார், கொடுக்கணும். இந்த மாதிரியான உதவிகளை அவர்களுக்கு செய்ய வேண்டும். ஆக அவர்களுக்கு பொருளாதார உதவி செய்ய வேண்டும், உடல் உதவி செய்ய வேண்டும், எமோஷனல் சப்போர்ட், அதாவது அவர்களுடைய துயரங்களை போக்குவதற்காக கடினமான காலங்களில் அவர்களுக்கு நாம் துணையாக நிற்க வேண்டும். அவர்களுக்கு ஏதாவது தாக்குதல் ஆபத்துகள் வந்தால் காப்பாற்ற வேண்டும். நீங்கள் பாருங்கள், கலவரங்களில் வந்து காப்பாற்றுறதில்லை யாரும். ஒரு அவசரமான சூழ்நிலையில் ஒரு கலவரமோ ஜாதி கலவரமோ மத கலவரம் வெடிக்கிற போது பக்கத்து வீட்டுக்காரன் கதவு பூட்டிட்டு உள்ளே உட்காந்துக்கிறான், அல்லது இவனும் சேர்ந்து தாக்குறான். அதான் அதோட பெரிய கொடுமை. ஆக இது போன்ற காரியங்களை நாம் அவர்களுக்கு உதவ வேண்டும். பெருமானார் ஒரு படி மேலே சென்று சொல்கிறார்கள், ஒருவர் சொத்தை விற்கும்போது பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கேட்டு உனக்கு தேவையான அவன்கிட்ட கேட்கணுமா? அவன்கிட்ட கேட்டு அவனுக்கு தான் முன்னுரிமை. அவன் வேணான்னா வேறு ஆளுக்கு விற்கலாம், வேணான்னா விற்கலாம். இந்த அடிப்படையில் இந்த சட்டம் இப்போது இயற்றப்படுகிற சட்டத்துக்கு பெயர் law of preemption. Law of preemption. முதலாவது யாருக்கு அதிக உரிமைன்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தான். ஏன்னா அவன் வீடு இருக்குது, நீ வீட்டை விற்க போகிறாய், அவனுக்கு தானே அதிகமான தேவை இருக்குது. அவன் வேண்டான்னு சொன்னால் அடுத்தவனுக்கு கொடுக்கலாம். எவ்வளோ நுணுக்கமாக இஸ்லாம் அடுத்த வீட்டு உரிமையை பற்றி விசாரித்திருக்கிறது என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். ஆக இந்த மாதிரியான நிலையில் இருக்க வேண்டும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விஷயத்திலே மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணமாக நமக்கு திகழ்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு நாளும் முதியவர்கள், அனாதைகள், தேவையுள்ள வீடுகளுக்கு செல்வார்களாம். பால் கறந்து கொடுப்பார்கள், மாவை பிசைத்து கொடுப்பார்கள், ரொட்டி தயாரித்து கொடுப்பார்கள். இதுதான் அவங்க வழக்கமாக இருக்குது. கலீஃபாவாயிட்டாங்க. கலீஃபா ஆன உடனே அங்கே உள்ள மக்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் வரமாட்டாரியா, இவ்வளோ நாள் வந்துக்கிட்டு இருந்தார், இனிமேல் எங்கே வரப்போகிறாரு, கலீஃபா ஆன பிறகு வரப்போகிறாரா அப்படின்னு யோசிக்கும் போது அன்னைக்கும் போயிட்டார். போய் கதவை தட்டுறார் அந்த வீட்டில். அந்த வீட்டு குழந்தை சொல்லுகிறது, அம்மா பால்காரன் வந்து விட்டான், பால்காரன் வந்து விட்டான் என்று இல்லையா? அதுதான் காலில் சுபுதுலன்னு ஓடிடுவாராம். சுபுதுலன் முடிஞ்சு ஆளை காண போயிடுமா. உமர் ஹத்தாப் அவர்கள் அதை கவனித்து கொண்டிருந்து பின்னாலேயே போனாங்களாம். எங்கேயா போகிறாரு இவர், தொழுது தொழுதுட்டு காலைல காலைல எங்கே ஓடி போகிறார் இவர்? கடைசியாக பார்த்தா இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறார். பார்த்து விட்டு வந்து சொன்னாராம் உமர் ஹத்தாப் அவர்கள், அபூபக்கரே, உம்மை யாராலும் விஞ்ச முடியாது, உம்மை யாராலும் விஞ்ச முடியாது.
என்று சொல்லிவிட்டு, நான் அபூபக்கருடைய மாரிலுடைய ஒரு ரோமமாக இருந்திருக்கக்கூடாதா, அவருடைய ஒரு முடியாக நான் இருந்திருக்கக்கூடாதா என்று சொன்னாராம். ஆக அந்த அளவுக்கு சமூக சேவையிலே அவர்கள் கவனமாக இருந்தார்கள். அடுத்தபடியாக இதுவரை சொன்னதெல்லாம் என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கோம். இதுவரை செய்யக்கூடாதது என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். பெருமானார் சொன்னார்கள், அல்லாவின் மீதும் மறுமையின் மீதும் ஈமான் கொண்டவர்கள் அண்டை வீட்டினருக்கு நோவினை செய்ய வேண்டாம், விருந்தினர்களை கண்ணியப்படுத்தட்டும், பேசினால் நல்லவற்றை பேசட்டும் அல்லது மௌனமாக இருக்கட்டும் என்று சொன்னார். ஆக அல்லாஹ் மேலே உண்மை நம்பிக்கை இருந்தால், மறுமை மேலே நம்பிக்கை இருந்தால் நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நோவினை செய்யாதீர்கள் என்று சொன்னார். ஆக பாருங்கள், இது ஈமானோடு சம்பந்தப்பட்ட விஷயம், ஈமானோடு சம்பந்தப்பட்ட விஷயம். இது செய்யாட்டா ஈமானில் குறை வருதுன்னு அர்த்தம். இது அதான் அர்த்தம். அல்லாஹ்வின் மீதும் மறுமையின் மீதும் நம்பிக்கை கொண்டான்னு என்ன அர்த்தம்னா, இதெல்லாம் செய்யலைன்னா உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம், நம்பிக்கை அளவு குறைவாக இருக்குன்னு அர்த்தம். பெருமானிடத்திலே ரெண்டு பெண்களை பற்றி சொல்லப்பட்டது. ஒரு பெண்ணை பற்றி சொன்னார்கள், இவள் நிறைய தொழுகிறாள், ஏராளமாக சுன்னத்து நஃபிலு நிறைய தான தர்மம் கொடுக்கிறாள், ஏராளமான நோன்புகள், பரலான நோன்புகள் போக கடமையான நோன்புகள் போக உபரியாகவும் பல நோன்புகளை நோக்கிறாள். ஆனால் அண்டை வீட்டுக்காரனுக்கு தொல்லை தருகிறாள் என்று பெருமானார் சொன்னபோது அவள் நரகம் புகுவாள் என்று சொன்னார். இன்னொரு பெண்ணை பற்றி சொன்னார்கள், இவ ஃபர்லான தொழுகையை மட்டும்தான் தொழுவா, ஃபர்லு எதுவோ அதை மட்டும் செய்வா, ஃபர்லான நோன்பு அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. ஆனால் எவருக்கும் தொல்லை தருவதில்லை, இவள் சோனம் புகுவாள் என்று சொன்னார். பெருமானார் சொன்னார்கள், அண்டை வீட்டினருக்கு நீங்கள் அநியாயம் செய்த காரணத்தினால் அவன் வீட்டை விட்டு வெளியேறுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டால் உங்களுக்கு அழிவுதான். நீ கொடுக்குறது கொடுமை, தொந்தரவு தாங்க முடியாமல் அந்த இடத்த விட்டு அவன் காலி பண்ணக்கூடிய நிலைமை உருவானால் உங்களுக்கு அழிவுதான் என்று சொன்னார். ஆகவே இந்த நிலையிலே நாம் யாருக்கும் தொந்தரவு, நாவினாலும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது, கரத்தினாலும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது. முதலாவதாக சத்தம். இந்த சத்தம் கும்பமாக கொடுக்கின்ற தொந்தரவு அதிகம். சத்தம் போட்டு பேசுவாங்க, பக்கத்து வீட்டில் நம்ம பேச முடியாது. உரத்து பேசுதல், டிவி, ரேடியோ, இந்த சத்தங்களை உரத்து வைத்தல், அவர்கள் வீட்டில் ஏதாவது விழா நடந்தால் ஒரே கூத்துமயமாக இருந்து அடுத்தவனை தொந்தரவுப்படுத்துதல், ஏன் மதத்தின் பேரால் கூட விழா நடத்தி கொட்டடித்து கொண்டு மக்களை கஷ்டப்படுத்துவார்கள். யோசித்து பார்க்க வேண்டும். அந்த வீட்டில் நோயாளிகள் இருப்பார்கள், முதியோர்கள் இருப்பார்கள், குழந்தைகள் இருப்பார்கள், இதையெல்லாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பார்கள். யோசித்து பார்க்க வேண்டாமா? ஆகவே இதையெல்லாம் செய்யக்கூடாது. அத்தோடு திட்டுதல், அவமானப்படுத்துதல், புறம் பேசுதல், அவதூறு செய்தல், ரகசியங்களை அம்பலப்படுத்துதல், இவையெல்லாம் கூடாது. பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் அடுத்தவருடைய ரகசியங்களை நீங்கள் பாதுகாத்தால் இறைவன் உங்கள் ரகசியங்களை பாதுகாப்பான்.
ரகசியங்களை நீங்கள் பாதுகாத்தால் அதற்குரிய கூலி என்ன தெரியுமா? உயிரோடு புதைக்கப்பட்ட பெண் குழந்தையை பாதுகாத்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு குழந்தை பெண் குழந்தை, அந்த காலத்து அரபு நாட்டில் பெண்களை உயிரோடு புதைப்பாங்க இல்லையா? அப்போ நீங்கள் காப்பாற்றுறீங்க அந்த குழந்தைய, அப்போ உங்களுக்கு எவ்வளோ புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் அடுத்தவனோட ரகசியத்தை பாதுகாத்தல். ஆனால் நமக்கு சுவாரஸ்யமே அதில் தானே இருக்குது. அடுத்தவனோட ரகசியத்தை வெளியில் சொல்லி அதை கை கால் மூக்கெல்லாம் வச்சு அதை பேசி யார்ட்டையும் சொல்லிடாத, யார்ட்டையும் சொல்லி எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிருவோம். யார்ட்டையும் சொல்லிடாதுன்னு அவ்வளோ பேரும் சொல்லி முடிச்சிருவோம். ஆகவே அந்த அந்த அரிப்பு வரக்கூடாது. அந்த அரிப்பு சொல்லணும் சொல்லணுங்கிற அரிப்பு இருக்குது பாருங்கள், இந்த அரிப்பு வரக்கூடாது. அடுத்தபடியாக கரத்தினால் செய்கின்ற தீமைகள் நான் ஏற்கனவே சொல்லியதைப் போல காற்று புகாதவாறு உங்கள் சுவர்களை உயர்த்தாதீர்கள். அதாவது அடுத்தவனுக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரி உன் வீட்டை கட்டாத. இப்போ இந்த காலத்தில் என்னெல்லாம் செய்யறான்? பொது பாதையை அடைச்சி வச்சுக்கிறான். ரெண்டு பேருக்கும் பொதுவான பாதையை அடைச்சி வச்சுக்கிறான். சாக்கடையை அவன் பாதையில் விடுறது இல்லையா? நிலத்தை ஆக்கிரமிப்பது, மணல் ஜல்லி எல்லாம் கொண்டு அங்கே கொட்டுறது, அந்த பக்கமாக ஜன்னல் போட்டு அவன் வீட்டுக்குள்ளே பார்க்குற மாதிரி வச்சுக்கிறது இல்லையா? இடைவெளி இல்லாமல் வீடு கட்டுவது, இதெல்லாம் இந்த காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆகவே எல்லாம் கூடாது. அத்தோடு அடுத்தவனுடைய அந்தரத்தில் நீங்கள் நுழையக்கூடாது என்று சொன்னார். பொதுவான விதி இது. பக்கத்து வீட்டுக்காரங்கள பொதுவான இஸ்லாத்தினுடைய விதி. நீங்கள் சலாம் சொல்லாமலும் அவருடைய அனுமதியை பெறாமலும் எவருடைய வீடுகளுக்குள் நீங்கள் நுழையாதீர்கள் என்று சொன்னார்கள். ஒதுங்கி நின்று நீங்கள் அனுமதி கோர வேண்டும். நேர வாசலுக்கு முன்னால் நிற்கக்கூடாது, வாசலுக்கு முன்னால் நின்று கேட்கக்கூடாது, ஒதுங்கி நின்று அனுமதி கேட்க வேண்டும். பார்வை நுழைந்த பின் அனுமதி கேட்பதில் அர்த்தம் இல்லை. பெருமானார் சொன்னார், பார்வை உள்ளே போன பிறகு நான் வரவாட்டான்னு கேட்கல என்ன அர்த்தம் இருக்கு? ஒன்றுமே இல்லை. பார்வை நுழைந்த பின் அனுமதி கேட்பதில் அர்த்தம் இல்லை என்று சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பக்கத்து வீட்டில் இருக்கின்ற ஒரு பெண்ணை ஒருவன் விபச்சாரம் செய்தால் அது பக்கத்து வீட்டில் அல்லாத 10 பெண்களை விபச்சாரம் செய்வதை விட மோசமானது என்று சொன்னார். இப்போ நீங்கள் உங்களுக்கு கேள்வி வரலாம், என்னங்க விபச்சாரம் தானே, பக்கத்து வீடு அடுத்த வீடு மேலே வீடு கீழ் வீடுன்னா இருக்குது, தூரம் தூரத்தில் ஏன் இப்படி சொல்கிறாருன்னு சொன்னார்கள். இது நம்பிக்கை துரோகம் இல்லையா? பக்கத்து வீட்டுக்காரன் தானேன்னு பழக விடுறாங்க அவங்கள, நமக்கு தெரிஞ்ச ஆள் தானே, நம்மளோட நம்ம பழகின ஆள் தானே, நான் நம்பிக்கை உங்களை பழக விடுறாங்க. ஆக அந்த நம்பிக்கைக்கு துரோகம் செய்வதில்லையா இது இல்லையா? உன் மீது நம்பிக்கை வைத்து செய்தார்களே, அன்சஸ்பெக்டிங்காக உன்னை வச்சுருந்தாங்களே, அதுக்கு நீ செய்கிற துரோகமா? நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். NCRB என்று சொல்லக்கூடிய நேஷனல் இது என்னது கிரைம்ஸ் ரெக்கார்ட் பீரோ அவர்கள் தருகிற தேசிய குற்றவியல் ஆணவ காப்பகம், குற்றங்களெல்லாம் பதிவு செய்யக்கூடிய இடம். அவங்க சொல்கிறாங்க, இந்த ரேப் என்று சொல்கிறோமே, பாலியல் வன்புணர்ச்சி, இதை செய்பவதில் 80% உறவினர்கள், நண்பர்கள், அண்டை வீட்டுக்காரர்கள், வீட்டுக்கு வருபவர்கள், யாரோ அல்ல, யாரோ அல்ல, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. மீதி 20% தான் இப்போ வெளியிடங்களில் அங்கங்கே நடக்கிறது, கட்டாயப்படுத்தி கடத்திட்டு போய் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ. மீதி 80% யார் செய்கிறதுன்னா நல்லா தெரிஞ்சவங்க. நான் பழக விடுறேன் பாருங்கள், அதனுடைய விளைவு இல்லையா? அவன் பயன்படுத்திக்கிறான். எப்படி பயன்படுத்திக்கிறான்? கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க தெரிஞ்சவங்க, குடும்ப மானத்துக்கு பயந்து முறையிட மாட்டாங்க, இதை பயன்படுத்திக் கொள்கிறான். ஆகவே இவையெல்லாம் மிக தவறான ஒரு செயல்கள். ஆகவே நாம் இவற்றிலே கவனமாக நாம் இருக்க வேண்டும். அடுத்தது, அண்டை வீட்டுக்காரனோடு பிரச்சனை வந்துவிட்டால் எப்படி சமாளிப்பது என்று ஒரு கேள்வி. இப்போ பெருமானிடத்தில் ஒருவர் வந்தார், பக்கத்து வீட்டுக்காரனோட தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, தாங்க முடியல அப்படின்னார். இப்போ ரசூல்லா சொன்னாங்க, பொறுமையாக இருப்பா அப்படின்னாங்க. திருப்பி வந்தான், பொறுமையாக இருந்தால் இன்னும் அதிகமாகி போச்சு, இப்போ இன்னும் ஜாஸ்தியாக போச்சு என்று சொன்னபோது பெருமாள் சொன்னார்கள், நீ வீட்டுக்கு போய் உன்னுடைய சாமான்லாம் எடுத்து வெளியே வச்சிரு, எல்லாரும் வந்து கேட்பாங்க, நான் காலி பண்ணிட்டு போகிறேன்னு சொல்லு. அதே மாதிரி செஞ்சார் அந்த ஆள். ஏன்பா போகிற? இந்த மாதிரி அநியாயம் பண்ணுறான். எல்லாரும் அவன் வீட்டுக்கு போனான். யார் அநியாயம் பண்ணானோ அவன் வீட்டுக்கு போய், ஏன்ப்பா அந்த ஆளை போட்டு இப்படி தொந்தரவுப்படுத்துகிற, இதுக்கு மேலே இப்படி இருந்தால் ஒன்று அங்கே இருக்க விட மாட்டோம் சொன்னபோது பிரச்சனை சரியாக போச்சு. இப்போ என்ன சொல்லுதுன்னா, சில சமயங்களில் நேரடியாக தீர்த்துக்கிற முடியலன்னா மற்றவருடைய துணை கொண்டு அவருடைய உதவியோடு இந்த பிரச்சனையை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. என்னுடைய நண்பர் ஒருவருக்கு இருந்த அனுபவத்தை சொல்கிறேன். அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் பக்கத்து வீட்டு பொம்பளைக்கும் ஒரே சண்டை. இப்போ இந்த அவர் சொன்னார், நான் சொல்கிறேன், குரானில் வந்திருக்கிற ஒரு வசனத்தை வச்சு ஒரு ஆலோசனை சொல்கிறேன், நீங்கள் செஞ்சு பார். அதை அல்லாஹ் குரானில் சொல்கிறான், நன்மையை கொண்டே தீமையை தடுங்கள், அவ்வாறு தடுத்தால் உங்கள் பகைவர்களும் உங்களது நண்பர்களாக ஆகிவிடுவார்னு குரானில் ஒரு வசனம் இருக்குது. அதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போமே சொல்லி இவர் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து அவருடைய மனைவிடத்தில் கொடுத்து, இதை கொண்டு கொடு, அந்த அம்மா கிட்ட கொடு, கொண்டு கொடுத்து அந்த அம்மா திகைச்சு போயிட்டா, என்னடா சண்டை போட்டுட்டு இருக்க பழம் வாங்கி தர்றாங்கன்னு சொல்லி. அன்னோடு முடிஞ்சது சண்டை, அன்றையோடு ஓய்ந்தது. ஆக எத்தனையோ வழிமுறைகள் இதை சமாளிப்பதற்கான இருக்கின்றது. இறுதியாக இன்று நாம் வாழுகின்ற ஒரு காலகட்டம் அண்டை வீட்டினர் போல வீடுகள்லாம் தனித்தனியாக இல்லை, எல்லாம் ஒரே இடத்துல இருக்கும், ஒரு காலனி, ஒரு அப்பார்ட்மெண்ட் என்று இருக்குது. அப்போ எல்லாருடைய வசதிகளையும் எல்லாருடைய சிரமங்களையும் மனதில் கொள்ள வேண்டும். ஆக நான் வாழுகிற பகுதி தூய்மையாக இருக்கான்னு பார்க்கணும். நான் வாழுகிற பகுதி சாக்கடை ஓடாமல் இருக்கா, மின்சாரம் ஒழுங்காக வருதா, சாலை ஒழுங்காக இருக்கா, சாராயக்கடை இல்லாமல் இருக்கா, இதெல்லாம் பார்க்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. இப்போ இதுக்காக ஒரு அசோசியேஷன் வைக்கிறாங்க பல இடங்களில், வெல்ஃபேர் அசோசியேஷன் வைக்கிறோம். அதுக்கு ஒத்துழைக்கணும், அதுக்கு நம்மால் முடிந்த ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். 100 ரூபா சந்தா கேட்டால் முணங்குறான்.
கேபிள் டிவிக்கு 500 ரூபா கொடுக்குறான் மாதம், சந்தா 100 ரூபா கேட்டால் முணங்குறான் இல்லையா? படம் பார்க்குறதுக்கு 1000 ரூபா செலவழிக்கிறான். குப்பையை தெருவில் கொண்டு கொட்டுறான், வீட்டை இடிக்கிறான், தெருவில் கொண்டு போடுறான். லட்ச ரூபா செலவழித்து வீட்டை இடித்து கட்டுறான். ஆனால் 1000 ரூபா செலவழித்து லாரி எடுத்து அந்த சாமான குப்பையை கொண்டு போகிறது கிடையாது. அது யாரும் கார்பரேஷன் தான் வரணுமா? பாருங்கள், மாடியிலிருந்து குப்பையை கொட்டுறான், நாய்களை அலைய விடுறான், என்னதெல்லாமோ செய்கிறான் இல்லையா? வெளியிலே சிறுநீர் கழிக்கிறான், பொது இடங்களிலே சிறுநீர் கழிக்கிறான். ஆக இவற்றையெல்லாம் நாம் செய்வதற்கு அனுமதி இல்லை. இஸ்லாம் சொல்லுகிறது, நீங்கள்